கோடை வெயில் மக்களை வாட்டி வதைக்க தொடங்கியிருக்கும் வேளையில் வைக்கோல் சோளத்தட்டுடன் காணப்படும் இந்த குளு குளு ஏசி ஆட்டோ மக்களின் கவனத்தை ஈர்க்க தொடங்கியிருக்கிறது. salem மாவட்டம் குரங்குச்சாவடியை அடுத்துள்ள ரெட்டியூர் பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதான ஆட்டோ ஓட்டுநர் சுப்பிரமணி வெயிலின் தாக்கம் தனது ஆட்டோவிற்குள் தெரியாமல் இருக்க புதுவிதமான முயற்சி ஒன்றை கையாண்டு வருகிறார். ஆட்டோவின் மேற்கூரையில் சோளத்தட்டு, வைக்கோல் போன்றவற்றை கட்டி அதன் மீது டியூப் மூலம் தண்ணீர் தெளித்து வெளியில் இருக்கும் வெப்பம் தனது ஆட்டோவிற்குள் தெரியாமல் தடுத்து வருகிறார் சுப்பிரமணி. வெயிலில் வரும் வாடிக்கையாளர்களின் தாகம் தீர்க்க ஆட்டோவிற்குள் சிறிய தண்ணீர் டேங்க் ஒன்றையும் தண்ணீர் பைப் ஒன்றையும் அமைத்திருப்பதோடு மின்விசிறி, சார்ஜிங் பாயிண்ட் என ஒரு குட்டி அறையைப் போலவே தனது ஆட்டோவை மாற்றியிருக்கிறார். வைக்கோல், சோளத்தட்டு என வித்தியாசமாக தெரியும் தனது ஆட்டோவை கண்டு அனைவரும் வியப்பதாகவும் போக்குவரத்து காவலர்கள், பயணிகள் என பலரும் பாராட்டுவதாகவும் கூறும் சுப்பிரமணி அந்த பாராட்டுக்கள் தனக்கு ஒரு மன நிறைவை தருவதாகவும் கூறுகிறார். குழந்தைகள் ரசிக்கும் வகையில் வண்ண விளக்குகளுடன் காணப்படும் இவரது ஆட்டோவில் வயதானவர்களுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது.